அண்ணா நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன், அச்சு வெள்ளம் போல் இருப்பேன்.
அந்த அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன், சின்ன நட நடப்பேன், அழகு பண்டுகளா சிங்காரமா. ஏ ராசா ராசா வருவாகன்
ஹே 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 ஹே.
ராசா வருவாகன்னு ரோஜாப்பு வாங்கி வச்சே.
ரோசா பூ வாங்கி வந்தேன், ரோசா பூ வாங்கி வந்தேன்.
மாமா என் மாமா வருவாகன்னு மல்லாந்து படுத்து இருந்து
போடு மாமா வருவாங்கன்னு மல்லாந்தே படுத்திருந்தேன், மல்லாந்தே படுத்திருந்தேன். ஹே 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 ஹே.
ஏல ஏலோ ஏல ஏல ஏல.
ஏலோ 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 ஏலோ. ஆத்தி.
ஏ பாப்ப, ஒரு பொம்பளை ஆளு உனக்கு பாவாடையை தூக்கிடக்கூடாது.
ஏமா அது என்ன மிருதங்காரர்கிட்ட போய் காமிக்கிறிய?
உனக்கு காமிக்கிறேன்னு போனான்.
ஐயோ அதெல்லாம் எனக்கிட்ட வேண்டாம். அவர் அதனால
அந்த ஆளு காலை தூக்குனா நல்லா அடிப்பாரு. ஆல்ரவுண்டுக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை, சரி பொண்ணா பிறக்கிறதே தவறுதே.
என்னம்மா ஏன் ஏன் அப்படி சொல்ற?
பகல்ல போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறேன்.
மாதவமாய் பிறப்பது அரிது என்று.
இதுவும் தண்ணியை போட்டவன்ட்ட மாட்டினா தாய் தண்ணியா விட்டுட்டு போயிடுறேன்.
ஆ
கஞ்சா போட்டவன்ட்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்குத்தேன்.
ஆ ஆ
எல்லாரும் கல்யாணம் பண்ண என்ன கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
சரி. ஏண்டி
ஈபியில வேலை ஆக்குறவனை கல்யாணம் பண்ணு,
ஏன் அப்படி தேர்ந்தெடுத்த?
ஈபியில வேலை ஆக்குறவனை கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்திருவேன் அப்படின்னு.
சரி. ஆ
அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
சரி.
எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏறுற யாவத்தில் எண்ணெய் மழுக்கட்டி ஏற ஆரம்பிச்சிடறேன்.
ஐயய்ய.
முன்னால் வர்ற பீஸை பின்னாலையும் பின்னால் வர்ற பீஸை முன்னாலையும் மாற்றி மாற்றி போட்டுறேன்.
சரி.
சரி அதுதான் போனா போன ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு.
ஆ
ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா அந்த வெயில் காலத்துக்கு குழு குழுன்னு இருக்கும்.
ஓஹோ.
அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன்.
ஆ
எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் மிச்சர் ஐஸ் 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 ஐஸுங்கிறேன் அவன்.
சரி. பழக்க தோசை.
சரி அதுதான் போனா போகுதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு.
ஆ யார?
இந்த மைக் செட்டுக்காரர் இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் நல்ல காசு அப்படின்னு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம்.
ஆ நல்ல வருமானம் சரி.
போனவனா பாருங்க, இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுகிற யாவும் வந்திருக்கும் போல.
ஆ
மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார்.
எப்படி?
இன்றிரவு சரியாக பத்து மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் திருவிழா வந்து கண்டுகளிக்கும்.
ஐயோ
இது என்ன கோயில் கும்பாபிஷேகம் பண்ண கண்டுகளிக்க?
கூட்டம் எப்படி இருந்துச்சு?
கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டேன், பத்து பேர் ஓட்ட கழட்டிட்டேன், பதினஞ்சு பேர் கிடுக பிடிச்சிட்டேன், அஞ்சு பேர் சன்னலை பேத்துட்டேன்.
ஏண்டி
ஐயோ
மாநாடு மாதிரி கூட்டம்.
நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் மட்டும் போகலை, என் சாக்கெட்டே கிழிச்சிருப்பாங்க.
ஆ குமுறி எடுத்திருப்பாங்க.
சரி அதுதான் போனா போது, எத்தனை புருஷன் கட்டினாலும் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணு.
சரி,
சரி.
அருமையான ஐடியாடி,
அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, கார் கார்லே போகலாம், ஏசியிலே போந்துக்கிட்டு பறக்கலாம்னு.
சொகுசான வாழ்க்கை. ஆ
அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி பத்து வருஷமா புள்ளையே இல்லை.
சரி,
ஓயாம மீட்டிங் போயிட்டான்னா புள்ள மசுருனா உறக்கு.
அதானே.
பதினோராவது வருஷம் நான் மாசமாயிட்டேன்.
சரி.
அதுல ஆன மாசம்தான் அது.
ஏய் என்ன கல்லுப்பானை மாதிரி இருக்கு.
எட்டே முக்கா மூணு நாள். பதினோராவது வருஷம் மாசம் ஆயிட்டேன்.
ஆ
மாசம் ஆயிட்டா எவ்வளவு சந்தோஷம்.
சரி,
அதுக்கு யாரு காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதே பெரிய சந்தோஷம்.
ஆமா,
என்னங்க என்னங்க நீங்க அப்பா போறீங்க அப்படின்னு அரசியல்வாதிட்ட சொன்னேன்.
சந்தோஷப்பட்டிருப்பாரு.
அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சுட்டேன்.
எப்படி?
இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு.
என்னடி அதுவுமா?
ஏடா மாசமாக்கிறமாடா எதிர்கட்சிக்காரன் செஞ்சேன். சரி அதுதான் போனா போன்னு ஒரு பஞ்சர் ஓட்டுறவனை கல்யாணம் பண்ணு.
ஆ
ஓஹோ,
அவனை மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது.
ஏண்டி?
ஏண்டி?
மூதவி தூங்க விடுறேன் இல்லை,
ஏய் இங்க பாரு, பஞ்சர் ஓட்டுறது அதுல தாண்டி அதிகமான வருமானம்.
உடம்புல ஏதாவது ஓட்ட தெரிஞ்சா ஒட்டவா ஒட்டவா ஒட்டவாங்கிறேன். சரி மற்ற கதையெல்லாம் நாளைக்கு பேசிக்கிடுவோம்.
ஆ
நான் வந்துட்டேன், என் தோழி பொண்ணு வர்ற மாதிரி இருக்கு.
ஆ
வர நல்லா இருக்கியா?
ஏய்
ஆ, அம்மா வந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அம்மாவை கூப்பிடுறோமா?
அடியே, உன்னைய பார்த்துட்டு அவளை பார்க்கவும் சப்புன்னு இருக்குடி.
அம்மா மாமா முதல்ல மு முதல்ல முகத்தை பார்த்து பேசி, இதை பார்த்து பேசாம.
இருக்கு இருக்கு, ஏன் இருக்காது? ஏமா அந்தடி, என்ன ஒரு பொம்பளையா மேல ஒரு துப்பட்டா அது போட்டு வரக்கூடாது?
ஏண்டி அடி ஏண்டி ஆகிட்டு
வந்திருக்கா திறந்து விட்ட மாடு மாதிரி.
பொம்பளைன்னா திறந்த மனசா இருக்கணும்.
எதுக்கு இப்படியா?
ஏண்டி
திறந்த மனசா இருந்தா தான் நாலு பேர் நம்மளை பார்த்துட்டு இதான் இருக்குன்னு போயிடுவாங்க.
இங்க இப்படி தெரிஞ்சுனா தூக்கி கொண்டு போய் கெடுத்துருவாங்க உன்னைய.
ஐயோ அந்த கதையங்கிற முந்தா நாள் அஞ்சு பேர் இது பண்ணிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்ன?
அந்த கதையை சொன்னா இப்ப நேரம் ஆயிரும்.
நாளைக்கு பேசிக்கோ, நாளைக்கு போற ஊர்ல.
அம்மா வர்ற மாதிரி இருக்கு.
அம்மா
பூ பூக்கும் மாசமும் தை மாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஏ ஊரெங்கும்
பூவாசம் ஆடே ஆடே
சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட சிந்து கவிதை குயில்கள் பாட புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
ஆடே பாடே பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஏ வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தாள் எனக்கென கிராம தேவதை.
காட்டையும்
தெம்மாங்கையும் தெரு இப்படி தெருக்கூத்தையும் நினைத்தாள் இனித்திடும் வாழும் நாள் வரை.
கூத்தையும்
மனதினில் கோடி நினைவுகள் நாடி மன்னன் யாரென தேடுது, உன்னை பார்த்ததும் கூடுது. ஓ
பூ பூ
நிலா அது வானத்து மேலே வல்லாண்டது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே வல்லாண்டது ஓடத்து மேலே. வண்டாடுது தேடுது ஒன்ன பொய்யாகோ
அது என்ன?
பொழுதானா போதும் துணை ஒன்னே வேணும். இளங்கால ஆட்டம் விடிஞ்சாத்தான் போதும். நிலா அது வானத்து மேலே வல்லாண்டது ஓடத்து மேலே. வண்டாடுது தேடுது. நான் தூங்கி நாளானது அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது. வாழ்வேனையும் நூலானது அது ஏன் எனக்கு ஒரு தாகம் வந்தது. குமரிகள் கூட குமரியும் ஆடு மந்த மாருதம் வீசுது, வளைய மாருதம் பாடுது. ஓ
பூ பூக்கும் மாசம் தை மாசம் ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
ஏ சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிதை குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஏ ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சளை தங்கச்சி
தங்கச்சி தங்கச்சி
நஞ்சையும் நஞ்சையும் நிலப்பூ.
சாமி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். நல்லா இருங்கம்மா.
நல்லா இருக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா.
ஆரோக்கியத்தோட இருக்கீங்களா?
ஆரோக்கியத்தோட தான் இருக்கேன். பொண்டாட்டி சண்டைக்கு வரா.
ஏய் ஏய் அறிவு கெட்டவள, உடல் ஆரோக்கியத்தோட இருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஆ இருக்கேன் இருக்கேன். நான் அந்த ஆரோக்கியத்தை நினைச்சிட்டேன்.
நோய் நொடிகள் இல்ல. அந்த ஆரோக்கியத்தை வேற நீ பார்க்கணும்னு நினைக்கிறியா?
டீ கடை ஆரோக்கியம்.
சரி, அப்பா ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாரே, யாருக்காவது தெரியுமா?
என்னம்மா சொன்னாரு?
ஏய் இல்லடி, அவ ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கா.
அட உண்மையில அந்த பொய்யா சொல்றேன்.
அது நெல்லை வைக்கிற அடுப்பு மாதிரியே வச்சுக்கிட்டு.
நான் பொய்யா சொல்றேன்.
ஏய் எவ்வளவு பேர் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காங்க, இப்படி எல்லாம் பண்ணாத, புரியுதா?
சரிம்மா, அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லித்தான் மாசமா இருக்கும்னு காமிக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
சப்பா முருகா. அப்பா என்ன சொன்னார் தெரியுமா?
அப்பா என்ன சொன்னார்?
கண்ணு கருத்துமா காவல் பார்க்கணும் அப்படின்னாரு.
சரிங்கம்மா.
நான் கூட சொன்னேன், என்னப்பா அப்பா மாரு அண்ணன்மார்கள் வந்து ஏழு பேரு, எனக்கு என்னன்னு எரும மாடு மாதிரி சுத்துறாங்களே, அதுல ஒரு ரெண்டு பேரை நீங்க போக சொல்லுங்கன்னு நான் சொன்னேன்.
ம் அதுதான் ஆ அதுக்கு தான் பொம்பளை பிள்ளைய செல்லம் கொடுத்து வளர்க்கப்படாது.
ஏண்டி
அண்ணன் மாடம் எரும மாடுன்னு சொன்னா
தங்கச்சி பசுமாடுன்னு சொல்லு, உனக்கு ஏண்டி கோவம் வருது?
சொல்லப்படாது. இல்லை பொதுவா சொல்றேன்.
என்ன அடி, ஒருத்தரா இருந்தா அண்ணே, ஏழு பேரு அண்ணன்மார்கள் அப்படின்னு தானே சொல்ல முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
இப்ப நீ ஒருத்தினா தோழி, அவளும் சேர்ந்து இருக்கிறதுனால தோழிமார்கள், அப்படிதான் தோழிமார்கள் அப்படின்னு தான் சொல்லணும்.
தோழிகள் தோழிமார்.
அதனால அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ஆனந்தமா இருக்கு.
ஆ
உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா. வாய் தான் சொல்லுது, மத்தபடி அப்படி ஒண்ணும் தெரியல. ஏமா உங்களுக்கு எப்படி இருக்கு? ஏடி உனக்கு எப்படி இருக்கு?
இந்தாங்கம்மா, இப்படித்தான் இருக்கு.
ஏய் மனசு சந்தோஷமா இருக்கா, ஆனந்தமா இருக்கா?
பந்தை மாத்திட்டேன்.
எனக்கு பந்து புழு பந்தா இருக்கு.
இதான் அன்னைக்கு நாய் தூக்கிட்டு போச்சு, எப்படி போய் நீ அந்த நாய் பின்னாடி நீ போன?
அது அந்த நாய் இந்த நாய் ஒண்ணு தானே.
சரி, இந்த இடத்தை பார்க்கும் பொழுது இந்த இடத்தை வர்ணிக்கணும் அப்படிங்கிறதை விட ஒன்னே வர்ணிக்கலாம் நினைக்கிறேன்.
ஆ சரி போடுங்க.
எப்படி வர்ணிக்கலாம்? பக்கத்திலே கன்னி பெண் இருக்க, எப்படி பக்கத்திலே கன்னி பெண் இருக்கு, கண் பார்வை போடுது சுருக்கு, லா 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 லா. ஓ பாதையிலே ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. பாதையிலே ஒரு வளைவு இருக்கு, உங்க பார்வையிலே ஒரு வழி இருக்கு. நான் இருக்கும் போது பயம் எதற்கு, என் நாட்டமெல்லாம் உன் மீது இருக்கு.
ஆணைக்கும் கூட அடிச்சிருக்கும், இதை அறிந்தும் ஏனோ வீழ்ந்திருக்கு. பக்கத்திலே கண்ணை பெண் கல் பார்வை போடுது சுருக்கு.
கன்னி பெண் இருக்கு.
லா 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 லா. நெஞ்சினிலே இவன் நெஞ்சினிலே இவன்
நெஞ்சினிலே நெஞ்சினிலே என்ன இருக்கு?
எரும மாட்ட அறிவு கெட்டவள, நான் பாட்டு பாடுறேன், நீ என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஆமா, அட ஒரு தலைவி நெஞ்சு நிலையில என்ன இருக்குன்னா எடுத்து காமிக்கணும்ல.
நீ எடுத்து காட்டுறீங்க எடுத்து காட்டுறேன்னு எதையாவது எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்கியே எப்படி?
நெஞ்சினிலே
நெஞ்சினிலே ஒரு நினைவு இருக்கு, வரும் நேசத்தினால் மனம் நிறைஞ்சிருக்கு. நிம்மதியாய் நாம வாழ்வதற்கு நல்ல நேரமும் இடமும் கிடைச்சிருக்கு.
வாழ்வதற்கு
எங்கும் ஏமும் நிறைந்திருக்கு, அதில் இரு மனம் ஒன்றாய் கலந்திருக்கு. பக்கத்திலே கண்ணை பெண் இருக்கு, கல் பார்வை போடுது சுருக்கு. லா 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 லா. ஓ ஆலோலம் சோ ஆடிப்பாடி விளையாடி கொண்டே காவலை பார்க்க மறந்து விட்டோம்.
ஆமாமா, காரியத்துல கண்ணா இருக்கணும்,
ஆரிய கூத்தாடினாலும் அதுதான் ரொம்ப முக்கியம். ஆமா, அப்பா சொன்னது மாதிரி வானம்பாடி வரக்கூடிய பறவைகளை காணம்பாடி விரட்ட வேண்டும்.
கனத்தால் விரட்டணும்.
கல்லெடுத்து அடிச்சிடாம, கம்பை எடுத்து விரட்டிடாம, சொல்லால் விரட்ட வேண்டும். அது எப்படி விரட்டலாம் அப்படின்னு பார்த்தா விரட்டிடுவோமா?
பார்த்தா
விரட்டிடலாமா? ஆலோலம் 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 சோ சோ சோ.
ஆளோளம் ஆளோளம்
ஏண்டி பறவைலாம் ஒன்றும் போறது மாதிரி தெரியலையே.
எப்படி பறவை வரணும்னா பறவை எல்லாம் தூங்கிடும்,
சரி, வேகமா விரட்டிடலாம்.
பறந்து ஓடுற மாதிரி.
ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் காண கருங்குயிலே ஆலோலம்
கணக்கருங்குயிலே ஆளோளம்.
காண கருங்குயிலே ஆலோலம் கள்ளத்தர கூட்டங்களே ஆலோலம் கள்ளத்தர கூட்டங்களே ஆலோலம் சோ ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம் சோ. பறவையினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ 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 பறவையினம் சேரு கூட்டங்களே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சுத்து மேல இந்த ஆசையா?
இந்த ஆசையா.
ஏய் என்ன பண்ண இப்ப? நான் என்ன பண்ணேன், நீ என்ன பண்ண?
அம்மா அடுத்தவங்க
சொத்து மேல இந்த ஆசையா நான் பாடினேன், நீ என்ன பாடுன?
அப்படித்தான் படிக்க வந்தேன். இப்ப இப்படி ஆடிக்கின்றாலும் இப்படி திரும்பிட்டா, அதனாலதான் அடுத்தவங்க சுத்து மேல இந்த ஆசையான்னு பாரு.
சரி சரி, அப்ப அப்படி திரும்பினதுனால நீ அப்படி சொன்ன.
அடுத்தவங்க சுத்து மேல இந்த
உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்க்கல சத்தியமா. ஏய் பறவைகளை கொண்டு போறாதடி, எதையாவது சொல்லி.
பறவை எல்லாம் மயக்கத்துல கிடக்கு.
பறவைகள் அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா ஆரவாரம் செய்வது உங்க பாசையா? நீங்கள் ஆரவாரம் செய்வது உங்க பாசையா? So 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 so.
so
ஏய் ஏய் மூஞ்சில மோதிக்கிறாதடி முதல்ல.
ஏய் இந்தடி பாவாடைய தூக்காத, அது என்ன காலாது? பனை மரத்து தூறு மாதிரியே.
அப்படி இருந்தாலும் தான் விட மாட்டேங்கிற.
பறவைகள் போகல. என்ன காரணம் தெரியுமா? எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை இருக்கக்கூடாது.
கந்தன் கூட இருக்கக்கூடாது.
யாரு குறை இருந்தாலும் ஆத்தா முத்துமாரி குறை இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா.
அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம். அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே உங்க காலில் விழுந்து
ம் செருப்பை கலான்றன்னு.
உங்க முகரங்கில பாரு.
இல்லம்மா, திருவிழாக்கு நல்ல செருப்பா வந்துருக்கு.
உங்களையெல்லாம் நம்பி வந்தா நான் நல்லா பேர் எடுத்துருவேண்டி.
பேர் எடுக்கணும்.
காலில் விழுந்து முதல்ல ஆசீர்வாதம் வாங்கணும்.
சரிங்கம்மா.
அப்படியே நீங்க அப்படியே அப்படியே கிளவாண்டாலும் ஜோடியா கொண்டு வந்துருங்க.
ஆ
ஏன்னா தனியா போட முடியாது.
அது தெரிஞ்சுதான்.
உலகத்துல பிரிக்க முடியாத ஜோடி அது ஒண்ணுதான்.
ஆமா,
மத்தது பூரா பறந்து போயிடுச்சே.
அதையும் பிரிச்சுறாங்க. சோ.
ஹலோ.